குருவுடைய வேலை என்னது? அந்த உணர்வு உங்களுக்கு கொடுக்கிறது. உணர்வை கொடுத்து அதுலயே உங்களை நிலைக்க செய்யறது தான் குருவுடைய பணி. அதான் தீட்சை. எல்லா ஞானிகளும் மகான்களும் சொன்ன ஒரே உண்மை, இறைவன் ஒளி வடிவானவர். ஒளி வடிவான அந்த இறைவனை பிடிக்கணும்னா ஒளியை தானே பிடிக்கணும். ஒளி வடிவான இறைவனை பிடிக்கணும்னா நீங்களும் ஒளியாக மாறணும். உங்ககிட்ட உள்ள ஒளியை பெருக்கணும். அப்போ ஒளி வடிவான இறைவனை பார்க்கலாம், உணரலாம். இறைவனை கல்லாட்டு வச்சிருக்காங்களே, இறைவன் எப்படி இருக்காரு அப்படியே நீங்களும் மாறிட்டா போறோம். நீங்களும் கல்லா மாறுங்க. ஏன் இறைவனை எல்லா கோயில்லையும் கல்லுல செதுக்கி வச்சிருக்கான்? நீயும் கல்லாக இருந்தால், கல்லாக மாறினால் கல்லான கடவுளை காணலாம். இறைவன் எப்படி இருக்காரோ அப்படியே நீங்க மாறணும். அப்ப தானே உங்கள்கிட்ட இறைத்தன்மை வெளிப்படும். ஒளியா இருக்கிறாரு, அதனால ஒளியாட்டு உயிரை கொடுத்திருக்காரு. அந்த இறைவனை கல்லாட்டு வச்சிருக்காங்க. கல்லாட்டு வச்சிருக்கக்கூடிய இறைவனை நீங்க பார்க்கணும், அடையணும்னா நீங்களும் கல்லாட்டு மாறுங்க. சின்ன பிள்ளைகள்லாம் குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, வேலை செய்யிட்டு இருக்கு, என்ன இல்லாம அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கு. வீட்டுல அம்மா திட்டுவாங்களா, கொஞ்ச நேரம் சிவனேன்னு சும்மா இரியாம்டா திட்டுறாங்களா இல்லையா? என்ன சொல்றாங்க? அந்த சிவனை நீங்க அடையணும்னா சும்மா இருக்கணும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். எப்படி சும்மா இருக்கணும்? கண்ணில் மணியில் ஒளியை நினைந்து உணர்ந்து சும்மா இருந்தா போதும். ஆடாதீர், அசையாதீர், வேறொன்றை நாடாதீர். ஆடாம அசையாம கல்லு மாதிரி நீங்க இருங்க, கல்லான கடவுளை பார்க்கலாம், உணரலாம். இதுதான் வே. இதுக்கு தான் கல்லாட்டு கடவுளை கோயில்ல படைச்சான். சும்மா இருப்பதுவே சுகம், ஞானம். அவ்வளவு சித்தர்களும் சும்மா இரி சும்மா இரின்னு சொல்லியிருக்காங்களா? மந்திரம் ஜபிக்க வேண்டாம், வாசியை பிடிக்க வேண்டாம், யோகம் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சும்மா இரி, நினைவை மட்டும் அங்க வை, பேசாம இரி. கல்லு மாதிரி நீங்க என்னைக்கு இருக்கிறீங்களோ அன்னைக்கு கல்லான கடவுள் காட்சி.